இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காமித்தனுடைய கிதாபில் எழுதுகிறார்கள், இந்த சமூகத்தில் நான் ஒரு மனிதனை பார்த்தேன், அவன் மடையனாக இருந்தான். எப்படிப்பட்ட மடையன் தெரியுமா? ஒரு நாள் நான் அவனை கவனிக்கிறேன், அவன் சிறுநீர் கழிக்கிறான், அந்த சிறுநீரிலே தன் கைகளை கழுவுகிறான், அந்த சிறுநீரிலே ஒது செய்கிறான். ஒது செய்து முடித்துவிட்டு அல்லாஹ் மஜல்லி மின தவ்வாபின் என்று சொல்கிறான், வஜல்லி மினல் முத்தஹீரின் என்று சொல்கிறான், வஜல்லி மின் இபாதிக்க சாலிகின் என்று சொல்கிறான். இந்த துவா எங்கன்னு பார்க்குறீங்களா? ஒது செஞ்சு முடிச்சுட்டு ஓதுற துவா. என்ன தௌபா செய்ய கூட்டத்தில் சேர்த்துரு, என்னை பரிசுத்தவான்கள் கூட்டத்தில் சேர்த்துரு, என்னை நல்லோருடைய கூட்டத்தில் சேர்த்துரு ஓதுற துவா. ஒழு செஞ்சுட்டு இந்த துவாவை எங்கே ஓதுறான்? சிறுநீர் கழிக்கும் போது அந்த சிறுநீரில் ஒழு செஞ்சுட்டு, தண்ணியில் ஒழு செய்யலை, சிறுநீர், ஏன்னா இவன் இருக்கிற வேறு தண்ணியில், இவன் இந்த தண்ணியில் இருக்கிறான். அதனால அந்த தண்ணியை குடி தண்ணியாக நினச்சிக்கிட்டு, புழங்குற தண்ணியாக நினச்சிக்கிட்டு, காண்டில் வர்றது பொதுவாக காண்டில் வர்றதுன்னு நினச்சிக்கிட்டு அந்த தண்ணியில் ஒழு செய்கிறான். செய்யும் பின்னால் இந்த துவா ஓதுனா இமாம் குர்துபி சொல்கிறார்கள், நான் பார்த்த மடையன் என்பதாக குறிப்பிட்டார்கள். இன்னைக்கு இருக்குது அல்லவா, தண்ணியை குடிச்சிட்டோம்னா எந்த வீட்டு பெல் அடிக்கிறோம் கூட தெரியாமல் இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஒரு அவல சூழல்.